கோவை ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் தேசிய கார் பந்தய championship round three blue band எப்.எம்.எஸ்.சி.ஐ இந்திய தேசிய கார் பந்தய சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றும் நாளையும் என இரண்டு நாட்கள் ரேஸ் பிரியர்களுக்கு விருந்தாக அமையவுள்ளது. கோவையில் புளூ பேண்ட் எப்.எம்.எஸ்.சி.ஐ இந்திய தேசிய ரேலி சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மூன்றாம் சுற்றுக்கான ரேலி ஆஃப் கோயம்புத்தூர் வரும் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது. இந்த எப்.எம்.எஸ்.சி.ஐ சாம்பியன்ஷிப் நிகழ்வுகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு காலம் வரை கோவையில் செயல்படும் ப்ளூ பேண்ட் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வ புரமோட்டராக உள்ளது.
Of Coimbatore third round of the uh, Blue Band Indian National Rally Championship uh, நடக்க போகிறது. இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸாக இந்த பர்டிகுலர் ஈவெண்ட் நடக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம நடத்திக்கிட்டே வந்துட்டுருக்கோம். It's a very successful event. ஏன்னா அறுபத்தேழு என்ட்ரி வந்திருக்கு டோட்டலி. லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணுனா இந்த இயர் வந்து it's even better. Competition is very high. A lot of new cars have actually come in. In fact, uh, one particular car uh, has been imported also. It's a Ford uh, Fiesta uh, vehicle driven by Gaurav Gill as well. So